துர்காவே உன்னை துதிபாடும் நெஞ்சில் பேரின்பம் தோன்றிடுதே. துர்காவே உன்னை துதிபாடும் நெஞ்சில் பேரின்பம் தோன்றிடுதே. மகிஷனைக் கொன்ற உந்தன் அருளால் துன்பங்கள் யாவும் ஓடுதே. துர்காவே உன்னை துதிபாடும் நெஞ்சில் பேரின்பம் தோன்றிடுதே. எலுமிச்சை மாலையோடு என்னிரண்டு கரங்களோடு சிங்கத்தின் மேலேறி நீ வருவாயே. எலுமிச்சை மாலையோடு என்னிரண்டு கரங்களோடு சிங்கத்தின் மேலேறி நீ வருவாயே. நாதம் நீயே நாற்றிசை நீயே நற்கதியருளும் நவதுர்கை நீயே. நவராத்திரி நாயகியாய் நீ அமர்ந்தாயே. பாலோடு பழங்கள் பன்னீரால் இங்கு ஆனந்தமாய் நாங்கள் அபிஷேகம் செய்தோம் அருள் செய்ய இன்று வாவா தாயே. துர்காவே உன்னை துதிபாடும் நெஞ்சில் பேரின்பம் தோன்றிடுதே. மகிஷனைக் கொன்ற உந்தன் அருளால் துன்பங்கள் யாவும் ஓடுதே. துர்காவே உன்னை துதிபாடும் நெஞ்சில் பேரின்பம் தோன்றிடுதே. சிவசக்தி அவதாரம் சிவபெருமான் ஒரு தாரம் திருமாலின் திருத்தங்கை நீதானம்மா. சிவசக்தி அவதாரம் சிவபெருமான் ஒரு தாரம் திருமாலின் திருத்தங்கை நீதானம்மா. வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் எலுமிச்சையால் தீபம் ஏற்றி போற்றிடுவோம் நாங்கள் என்றும் சங்கரி உனையே. அம்மாவே உந்தன் கடைக்கண்ணின் ஜாடை பட்டாலே போதும் இன்பங்கள் ஓடை வாழ்வோடு வளங்கள் அருள்வாய் தாயே. துர்காவே உன்னை துதிபாடும் நெஞ்சில் பேரின்பம் தோன்றிடுதே. மகிஷனைக் கொன்ற உந்தன் அருளால் துன்பங்கள் யாவும் ஓடுதே. துர்காவே உன்னை துதிபாடும் நெஞ்சில் பேரின்பம் தோன்றிடுதே. பேரின்பம் தோன்றிடுதே. பேரின்பம் தோன்றிடுதே.